ஒரு சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பியாச்சு. நிதிஷ், நான், ஹஸ்பண்ட் எல்லாரும் கிளம்பியாச்சு. போயிட்டு ஏன்னு சொல்லி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இது வந்து யார் கொடுத்தாங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அவங்க பேர் வந்து ஜோஸ்பின். அவங்க வந்து பாப்பாவை பார்க்க வந்தாங்க. பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுத்துருக்காங்க. அது வந்து அடுத்த இதில் நான் சொல்கிறேன், அதை காமிக்கிறேன். இது வந்து பழம் வந்து அந்த அக்கா தான் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் மொதல் அந்த அக்காவுக்கு. நான் அதை மறக்க மாட்டேன். மொத மொத எனக்கு வந்து என்னை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க என்னோடய சப்ஸ்கிரைபர்னு. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மற்றவங்களுக்கு நன்றி.
இன்றைக்கு நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஒரு அக்காவை பார்க்க தான் பார்த்துட்டு வந்தாச்சு. அது யாருன்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் வீடியோவில் போட்டிருப்பேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போய் பார்த்துக்கிட்டு அந்த அவங்க பிள்ளையும் பார்த்துக்கிட்டு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணினேன். நான் வந்து அந்த பிள்ளைக்கும் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். அடுத்தது எங்கள் வீட்டில் காசை கம்பளி மசு இருந்துச்சு, அதையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பார்த்துட்டு வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணியாச்சு. இன்னும் அவங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணும்னாலும் பண்ணுவேன். ஓகேவாங்க? அந்த அக்கா சஸ் அந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி எல்லாருமே ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.